இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லாரும் சொல்றாங்க நான் 20 ஆயிரத்துல இருந்து 1 லட்சம் சம்பளம் வாங்கறேன் ஆனா என்னால சேமிக்க முடியலன்னு. ஆனா நான் வெறும் 7000 தான் சம்பளம் வாங்கறேன். எனக்கும் கடன் இருக்கு ஆனா மத்தவங்க சொல்ற மாதிரி என்னால சேமிக்காம இருக்க முடியாது. நான் வாங்கற சம்பளத்தை எல்லாமே சேமிக்கதா முன்னுரிமை கொடுப்பேன். நானும் தான் குடும்பம் ஓட்டறேன் யாரு உதவியும் இல்லாம. ஆனா நான் சந்தோஷமாதான் வாழ்கிறேன் என் குடும்பத்தோட. காரணம் என் முதல் குறிக்கோள் சேமிப்பது மட்டுமே. எனக்கும் குழந்தை இருக்கு. நானும் பிரபல தனியார் பள்ளிலதான் சேர்த்து விட்டு இருக்கேன். வருடம் 15,000க்கு மேல பீஸ் கட்டுறேன். வீட்டுல நான் மட்டும்தான் சம்பாரிக்கிறேன். ஆனா மத்தவங்க சேமிக்க முடியலன்னு சொல்றாங்க. இது எதுனாலன்னு தெரியல. நான் பேங்க் மட்டும் இல்லாம மியூச்சுவல் பாண்ட்லயும் மாதம் 2000 ரூபாய் போடுறேன், கடன் கட்டுறேன், வீட்டுக்கு தேவையான எல்லாம் பொருட்கள் வாங்கறேன். அது மட்டும் இல்லாம தின செலவு இருக்கு அத்தனையும் சமாளிக்கிறேன். ஆனா எல்லோரும் காசு சேமிக்க முடியலன்னு சொல்றாங்க. என் இந்த வீடியோக்களை பார்த்து ஆதரவு தந்தால் இதற்கான வழி என்னால் சொல்ல முடியும்னு நம்புறேன். அதனால் என் அனைத்து வீடியோக்களையும் பாருங்க, வழி கிடைக்கும். நன்றி.